அவார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பங்குனி உத்திரம் என்பது நமக்கு வருகின்றது. தமிழ் மாதத்தில் கடைசி மாதம், அதாவது பன்னிரெண்டாவது மாதம். நட்சத்திரத்தில் பனிரெண்டாவது நட்சத்திரம் பங்குனி நட்சத்திரம். இந்த இரண்டும் சேரும். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியும் இணைந்து வரும். ஆனால் இந்த முறை பௌர்ணமி நமக்கு அன்றைய தினம் இரவு நேரத்தில்தான் பௌர்ணமி ஆரம்பம் ஆகின்றது. பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லும்போது நட்சத்திரத்தை தான் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த விதத்தில் வெள்ளிக்கிழமையான பதினோராம் தேதி பங்குனி உத்திரம் என்பது நமக்கு வருகின்றது. இந்த பங்குனி உத்திரம் ஒரு திருமண நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டால், பரமசிவன் பார்வதி திருமணம் நடந்தது, வள்ளி தெய்வயானை திருமணம் நடந்தது, ராமர் சீதை திருமணம் நடந்தது. இப்படி நிறைய திருமணங்கள் இந்த நாளில்தான் நடைபெற்றது. அதனால் எல்லா கோவில்களிலேயும் சிவபார்வதி கோவிலாகட்டும், ராமர் சீதை கோவிலாகட்டும், அல்லது முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா கோவிலாகட்டும், அங்கு திருமணங்கள் வைபவமாக நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான நாள். இந்த முறை நமக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. அதனால் இந்த பங்குனி உத்திரம் அன்று உங்கள் ஊருக்கு, அதாவது உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய எந்த கோவிலில் திருமணம் செய்கின்றார்களோ அங்கு சென்று திருமணம் ஆரம்பம் ஆகின்ற அந்த நேரத்தில் இருந்து திருமணம் முடியும் வரை அங்கேயே இருந்து திருமணத்தை பார்த்துவிட்டு வாருங்கள். ஏன் அப்படின்னா, இந்த திருமணத்தை நடத்தும்போது நிறைய வேத மந்திரங்களை சொல்லுவார்கள். இந்த வேத மந்திரம் வந்து லக்ஷ்மிகரத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வேத மந்திரத்தை நாம் கேட்பதினால உடலில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் நம்மை விட்டு விலகும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் வேத மந்திரத்தை நாம் தொடர்ந்து அப்பப்போ கேட்டுட்டே இருப்பது சிறந்தது. ஃபோனில் கூட நாம் கேட்கலாம், ஆனால் லைவாக நாம் கேட்கும்போது இன்னுமே அதிகப்படியான சக்தி என்பது நமக்கு கிடைக்கும். அதனால் வேத மந்திரங்கள் அங்கு நிறைய ஓதுவாங்க. அதை வந்து நாம் சிரவணம் செய்வதினால், அதாவது கேட்பதினால் நமக்கு நல்லது ஏற்படும். ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தா, இங்கு எந்த திருமணமாக இருந்தாலும் சங்கல்பம் செய்து பிரவரை அப்படின்றத படிப்பாங்க. இப்போ வந்து பார்வதி பரமசிவன் திருமணம் அப்படின்னு சொல்லும்போது பார்வதி தேவியினுடைய அந்த அப்பா, அவர்களுடைய அப்பா, அவர்களுடைய வம்சத்தை பற்றிய அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் படிப்பாங்க. அதே மாதிரி ஈஸ்வரர் அப்படின்னு நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அவருடைய அப்பா, இப்படி அவர்களுடைய அந்த வம்சாவழியை வந்து படிப்பார்கள். அதற்கு சங்கல்பம் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதை வந்து கேட்பதே நமக்கு பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இப்போது ராமர் சீதை அவர்களுடைய திருமணமாக இருந்தாலும் ராமர் மற்றும் சீதை அவர்களுடைய அந்த தாய் தந்தையர்களுடைய அந்த வம்சாவழியை வந்து படிப்பார்கள். அதே மாதிரி முருகப்பெருமான் அப்படின்னு எடுத்துக்கொண்டா அவர்களுடைய அந்த வம்சாவழியை பற்றி படிப்பார்கள். இதை நம் காதுகளால் கேட்பதே நமக்கு பெரும் பாக்கியம். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ ஈஸ்வரர் தான் இந்த உலகத்தில் முதலில் தோன்றினார் அப்படின்னு சொல்லும்போது அவர்களுடைய வம்சாவழி எங்கிருந்து வர முடியும் அப்படின்னா, ஈஸ்வரரே அவருடைய, அதாவது ஈஸ்வரர் அவருடைய அப்பாவும் ஈஸ்வரர், அவருடைய தாத்தாவும் ஈஸ்வரர் அப்படின்ற மாதிரியான பிரவரையை வந்து அங்கே படிப்பார்கள். அதை கேட்பதற்கு நமக்கு புண்ணியம் இருந்தால் மட்டுமே அவற்றையெல்லாம் நம்மால் கேட்க முடியும். அதற்கு பிறகு அங்கு நடைபெறுகின்ற ரக்ஷாபந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாம் பார்ப்பது ரொம்ப சிறந்தது. அதற்கு பிறகு கங்கணதாரணம், ரக்ஷாபந்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்ப்பது சிறந்தது. அதற்கு பிறகு திருமணம் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமான நிகழ்வு வந்து மாங்கல்ய தாரணம், அதை பார்ப்பது அதை விட சிறந்தது. அதற்கு பிறகு வந்து இந்த அரிசியில் மஞ்சள் கலந்து அதை வந்து தெய்வங்களின் மீது அவர்கள் வந்து ஊற்றுவார்கள். இது அதைவிட சிறந்தது. அதற்கு பிறகு அந்த அக்ஷதையை நமக்கு தருவார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு அந்த அக்ஷதையை நாம் போட்டோம் அப்படின்னா அவர்களுக்கு விரைவில் திருமணம் என்பது நடக்கும். அதனால் இந்த மாதிரியான தி தெய்வ திருமணங்கள், இந்த தெய்வ திருமணங்கள் அந்த காலத்தில் அந்த தெய்வங்கள் திருமணம் செய்து கொள்ளும்போது எப்படி நடந்ததோ என்ன நடந்ததோ அதெல்லாம் நம்மால் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஆனால் இங்கே நடைபெறுகின்ற அந்த தெய்வ திருமணத்தை நாம் பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அவர்களுக்கு திருமணம் நடந்த சமயத்தில் நாம் எல்லாரும் இருந்து அவற்றை கண்ட பலன். அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் திருமணத்தை கோவிலில் செய்யும்போது நாம் அவற்றை பார்ப்பதினால அந்த திருமணம் நடந்த சமயத்தில் நாம் இருந்து பார்த்தால் எந்த புண்ணியம் நமக்கு ஏற்படுமோ அதே புண்ணியம் எல்லா கோவில்களிலேயும் நடைபெறுகின்ற திருமணத்தில் நாம் கலந்து கொள்ளும்போது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால் தெய்வ திருமணங்கள் நடைபெறும்போது நாம் அவற்றை பார்ப்பது சிறந்தது. அதற்கென்றே ஒரு நாள் அப்படின்னா அதுதான் பங்குனி உத்திரம். அதனால் கண்டிப்பாக தெய்வ திருமணங்களை கண்டு களியுங்கள். நீங்கள் போகும்போது பூக்களை வாங்கி கொண்டு போயிட்டு அந்த திருமணத்திற்கு கொடுங்க. திருமணம் ஆகாதவர்கள் மாலையை வாங்கி கொண்டு போயிட்டு அங்கே கொடுங்க. அதற்கு பிறகு வந்து ஸ்நபன திருமஞ்சனம் அப்படின்னு கோவிலில் செய்வாங்க திருமணத்திற்கு முன்பாக. அதற்கு வேண்டிய பொருட்கள் இளநீராகட்டும், பாலாகட்டும், தயிராகட்டும், சந்தனமாகட்டும், மஞ்சள் ஆகட்டும், இவற்றை நீங்கள் உங்களால் எது முடியுமோ அவற்றை வாங்கி கொண்டு செல்வது ரொம்பவே சிறந்தது. அதனால் இவற்றை வந்து வாங்கி கொண்டு போங்க. போயிட்டு அந்த திருமணத்தில் கலந்து கொண்டு அந்த அக்ஷதையை வீட்டிற்கு கொண்டு வந்து வீட்டில் இருப்பவர்கள் சிரசில் போட்டுக்கொள்ளுங்கள். வீட்டில் நாம் எப்படி செய்யலாம் அப்படின்னா, முக்கியமாக முருகப்பெருமானுக்கு இது வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. காவடி எடுப்பது, பால் குடம் எடுப்பது, அந்த மாதிரி உங்கள் ஊரில் வழக்கம் இருந்தால் அந்த ஒரு நிகழ்ச்சியில் நீங்களும் கலந்து கொண்டு முருகப்பெருமானினுடைய அந்த அபிஷேகத்திற்கு உண்டான பாலை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. இதன் மூலமாக அதாவது மனதில் உள்ள கோரிக்கை, மனோவாஞ்சிதம் அப்படின்னு சொல்லுவாங்க, மனதில் உள்ள கோரிக்கை என்பது நமக்கு நிறைவேறும். அதற்கு பிறகு வீட்டில் எப்படி நாம் செய்யலாம் அப்படின்னா, வீட்டில் முருகப்பெருமானுக்கு நாம் அபிஷேகம் செய்வது அல்லது வேலிற்கு அபிஷேகம் செய்வது, முருகப்பெருமானினுடைய படத்திற்கு மலர்களால் அலங்காரம் செய்வது, தூபதீப ஆரத்தி நைவேத்தியம், இவற்றை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக அன்றைய தினம் கேசரியோ சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ செய்து தெய்வங்களுக்கு படைத்து அவற்றை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு எல்லா விதத்திலும் சௌக்கியம் என்பது ஏற்படும். அதனால் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து இந்த பங்குனி உத்திரம் வருவது ரொம்பவே சிறப்பு. அதனால் இந்த பங்குனி உத்திரத்தின் அன்று வீட்டில் எப்படி பூஜை செய்ய வேண்டும், கோவிலுக்கு என்ன பொருட்களை வாங்கி கொண்டு போக வேண்டும் போன்ற அனைத்து விஷயங்களையும் நாம் இந்த பதிவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.